பண்ண அந்த காட்டு மாடு மேஞ்சடை ராக்கு தங்கியிருந்த கருமலை பண்ண அவ அழகர் மலைக்கு சொந்தக்காரி. ராக்காயி ஆயனுட தங்கச்சி. அவ கோம்ப மலைக்கு சொந்தக்காரி.
வா சாமி வா.
ராக்காயி கோவாலன் தங்கச்சி.
நல்லா சொல்லுப்பா.
அவன் மாசி மலைக்கு சொந்தக்காரி.
சொல்லு.
ராக்காயி மாயனோட தங்கச்சி. இந்த அழையாவோட கூட வரக்குள்ள அந்த நடுமலை
சொல்லுப்பா.
வளமை தவறக்கூடாது. ஒரே அடி வைக்கணும்.
சொல்லுப்பா.
ஒரே அடிதான் வளமை தவறக்கூடாது.
சொல்லுப்பா சொல்லுப்பா,
மழை கட்ட வார்த்தை சொல்லுப்பா.
வளமை தவறக்கூடாது. ஒரே அடிதான்.
ஒரே இருங்க
சொல்லுப்பா.
சொல்லுப்பா,
ஒரே எரிதான். வளமை தவறக்கூடாது.
நீதான் சொல்லணும்.
ஆ
சொல்லுத்தா, எங்க போய் உனக்கு பொங்க வைக்க எங்க பானை வாங்க சொல்லு.
ஆசை தெரியாது.
சொல்லுப்பா.
நீ சொன்னாதான் எங்களுக்கு தெரியும்.
ஒரே வீச்சு சொல்லுப்பா.
எடுத்தா.
சொல்லுதா சொல்லுதா.
சொல்றா எடுத்தா. எடுப்பா.
எங்கப்பா
எங்கதான்
சொல்லு, எங்க வாங்க, எங்க வாங்க
வாத்தா.
எங்க வாங்க
சொல்லுதா தங்க மகன். சொல்லு.
சொல்லுப்பா.
சொல்லுப்பா.
எங்க போய் வாங்க?
சொல்லுதான்
சொல்லுதா ஆசை கேட்குறாவுல.
நீ சொன்னாதானே தெரியும் எங்களுக்கு.
சொன்னா தானே தெரியும். தெரியவே இல்லை.
சொல்லுதா எடுத்தா.
ஆதியில எங்க வாங்கணும்
சொல்லுப்பா.
சொன்னாதான் தெரியும் எங்களுக்கு.
சொல்லுதா.
சொல்லு.
ஒரு
சொல்லுத்தா சொல்லுத்தா
ஏய் தள்ளி உட்காரா.
சொல்லுத்தா மணி 7.
ஆமா
சொல்லுத்தா ஒரே அடி.
சொல்லுதா. ஒரு சொல்லுதா சொல்லுதா
சொல்லுத்தா நேரம் நல்லா அண்ணன்
நேரம் நல்ல நேரம். ஆத்தாடி
அடிக்குது அழகாமணி.
எங்கடா போய் பானைய வாங்க?
சொல்லுதா சொல்லுதா சொல்லுதா
இந்த ஆத்தாளுக்கு
ஏப்பா வருதா? சொல்லுப்பா. கொஞ்ச நேரம்.
எங்க போய் வாங்க, எங்க போய் வாங்க சொல்லுப்பா, எங்க போய் வாங்க?
சொல்லுப்பா. சொல்லுப்பா. சொல்லுசாமி.
நீ சொன்னாதான் எங்களுக்கு தெரியும்.
ஒரே எரிதேன், இங்க போய் வாங்குடா அப்படின்னு சொல்லுவேன்.
வளமை தவறக்கூடாது.
சொல்லுப்பா.
சொல்லுப்பா
ஏய்
இல்ல
சொல்ற வளமை தவறக்கூடாது.
சொல்லுப்பா.
ஏ சொல்லுத்தா இந்த இடத்துக்கு போறாங்க.
சொல்லு. கேட்குறாங்கல்ல. கொஞ்ச நேரமா தாமதம் பண்ணுவா.
சொல்லுதா.
சொல்லுப்பா,
சொல்லுப்பா. சொல்லு சாமி.
கேவலதாயக்கா கேவலதாயக்கா கேவலதாயக்கா.
என்ன யாசனை? என்ன யாசனை? என்ன ஏசனை பண்ணிட்டு
போல.
சொல்லு.
இருக்க?
எங்க போய் வாங்க?
மத்துன்னு அது எரியல பாறை இழந்து பாப்பானை சொல்லி
யோசிக்குது.
எங்க போய் வாங்க?
சொல்லுப்பா.
சொல்லுதா.
எங்க வர்ற ராக்கு
எங்க போய் வாங்க?
எங்க வாங்கணும்டா சொல்லுதா.
பானை எங்க வாங்க சொல்ற?
பட்டு பட்டு எரிஞ்சால சொல்லுப்பா.
உனக்கு மாரடைப்பு போட்டா மயிலால பாறை
வாங்க சொல்கிறேன் மன.
சொல்லு.
நேரம் வாக்கியா பெரிய புனிதல் விட்டு சுந்தரிய வாக்கியா நெக்கில் வருது ஓடாதா.
பலிக்குதப்பா வைரம் பலிக்குதப்பா.
சொல்லுதா சொல்லுதா.
இதுக்கு தயங்குனா இன்னும் ரெண்டு மூணு இலை இருக்கு.
ஆத்தாவுல
சக்குடி வாங்கணும்ப்பா.
சரி, ஆத்தா மாறக்கூடாது. அத்தா இன்னொன்று இருக்கு உனக்கு.
கேளு கேளு.
கூட அடையாளம் தெரியாது, அடையாளத்தை காட்டணும். ஒன்று குடல் இருக்கா குடல் இல்லையா? குடல் கட்டணுமா குடல் இல்லையா? வேறு அடைக்கணுமா கீப்போடுமா போட இருக்கு. அண்ணன் தங்கச்சிக்கு எப்படி நீ தான் காட்டணும். அவளை
சொல்லு.
சொல்லுதா சொல்லுதா.
சொல்லுதா.
தலைமை அங்கே அகல போய் நிற்கக்கூடாது,
அலப்பக்கூடாது.
சொல்லு.
அங்கே போய் நிற்கக்கூடாது.
ஆமா சொல்லணும்.
இடத்த காட்டணும், அதுக்கு எப்படி இருக்கணும் வளமன் சொல்லணும்.
நான் இருக்கேன்ப்பா, உங்களை காட்டுறேன்ப்பா.
காட்டியா? எதுக்கு எதுக்கு காட்டணும், எதுக்குன்னு சொல்லணும்.
சரிப்பா.
சரி, 4 தங்கச்சி இருக்கு, ஏதோ சேர்ந்ததுன்னு சொல்லணும். அதுக்கு தழுக போடணும்,
நீங்கள் காமிச்சாதான் எங்களுக்கு தெரியும்.
தழுக போடணும்.
பணியாரம் சுட இடம் நான் காமிக்கிறேன்ப்பா.
பணியாரத்துக்கு இல்லை, நான் கேட்கல, தழுகைக்கு தான் கேட்குறேன். எந்தெந்த சாமிக்கு எந்தெந்த சாமி தழுக குடல் கட்டணும்.
தலைக்கு இடம் நான் காமிக்கிறேன்ப்பா.
குடலுக்கா இருக்கா இல்லையா?
கட்டணும்
குடல் இருக்கா இருக்கலையா?
குடல் இருக்குப்பா.
சரி, அது தலை கீப்பட போட போகிறோம். தழுக எதாவது சாமிக்கு நீ தான் சொல்லணும். எந்தெந்த சாமி போனறியோ அதற்கு நீ தான் சொல்லணும். தழுக போடுறதுக்கு
இல்லைப்பா, நீ சொன்னா தானே தெரியும் எங்களுக்கு.
தெரியல, தெரியாம தான் கேட்குறோம். தெரிஞ்சுன்னா கேட்குறதே இல்லை.
நாங்கள் சின்னஞ்சிறுசு எங்களுக்கு தெரியாதுல்ல.
கேட்குறேன்னு கோவிக்கக்கூடாது.
ஆமாம், நீ சொன்னா தான் எங்களுக்கு தெரியும்.
அடையாளம் காட்டணும். இந்த இடம் இந்த போடணுக்கு
ஆமாம்.
சொல்லிக் கொடு.
என் எல்லைக்கு கூட்டிட்டு போப்பா,
சரி, ஆ
சரிம்மா.
நான் காட்டுறேன்ப்பா உனக்கு அடையாளம்.
சந்தோஷம்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா
சரிப்பா. சரிப்பா.
சரி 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 சரி
சரிப்பா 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 சரிதான் சரி சரிதான் சரிதான்.
சரி சரி சரி. எல்லாரும் அப்படியே வரிசை வரிசை.
சரி சரின்ற கூட
சரி.